aaha kalyanam சீரியல்ல இந்த பக்கம் ஐஸ்வர்யா, மகா, கோடீஸ்வரி இவங்க 3 பேரும் சூர்யா டிராமா போட்டு எங்ககிட்டயே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் ஐடியா கொடுத்ததே அம்மா தான் அப்படின்னு நம்ம மகா ஐஸ்வர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா எனக்கும் இந்த விஷயம் தெரியும், நான் மாடலிங் பண்ணல, அந்த மாடலிங்கை எடுத்ததே சூர்யா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே கோடீஸ்வரியும் கேட்டுறாங்க. இதை வச்சு கோடீஸ்வரி என்ன பிளான் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா மாப்பிள்ளைய பார்க்க போகும்பொழுது அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை கிட்ட வந்து எனக்கு பொசசிவ்னஸா இருக்கு அப்படி இப்படின்னு வந்து பேசிட்டு அங்க இருந்து போயிடுது. மாப்பிள்ளை ரொம்பவுமே நல்ல பையன் தான் நாட்டுக்கு. ஆனா வந்து இப்ப அனாமிகா போட்ட பிளான்ல எல்லாருமே மாட்டிக்கிட்டாங்க. அத சூர்யா நம்பி அந்த பொண்ணை தனியா கூப்பிட்டு கேட்டா அந்த பொண்ணு வேணும்னே பயங்கரமா அழுது வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளைய பத்தி தப்பு தப்பா பேசிட்டு போயிடுது. அது மாட்டுக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாம நம்ம சூர்யா நேரா போய் vijay கிட்டயும் தன்னோட ஃப்ரெண்டு கிட்டயும் இந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிப்பாட்டணும், அந்த பொண்ணை மறுபடியும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி உண்மையெல்லாம் சொல்ல சொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா இங்க அந்த பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க இவங்க 3 பேரும். இவங்க 3 பேரும் தனியா டிஸ்கஸ் பண்ணப்ப இங்க கோடீஸ்வரி இங்க சித்ரா தேவி என்னடான்னா அதை வீடியோ வேற எடுத்து வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல சூர்யா மேல நிறைய பழி விழ போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெள்ள தெளிவா தெரியுது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள்லாம் படு ஜோரா போய்கிட்டு இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இங்க சூர்யாவோட அப்பாவும் விஜயோட அப்பாவும் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரபாவுக்கு தாய் மாமா முறை சீரெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.